வணக்கம் முறாவளே. இன்றைக்கு இந்த போட் சார்ட்டில் பாருங்கள், இந்த ஜேசிபியை வச்சு அந்த அதுக்குள்ளே பாலத்துக்கு இதை தள்ளிட்டு இந்த பாலத்தையும் சின்ன அந்த இதாக செய்கிறீங்க. அந்த இந்த பாலத்துக்கு உள்ள உள்ள அமர்த்தி தள்ளி போட்டு உள்ள அமர்த்தி தள்ளி இந்த இவ இங்கே வந்திருக்கிறா பாருங்கள். மாநகர சபையிலேருந்து என்ன வந்து ஆர்டிஏலேருந்து வந்திருக்கிறா பாருங்கள். எங்களோட ஜெகன் தலைவர் நிற்கிறேன். மற்றது அஞ்சு குடி நாகன். இந்த போட் சார்ட்டில் இன்றைக்கு இந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ நேற்று சொன்ன வேலை இன்றைக்கு தொடங்கிட்டோம், செய்துன்னு பாருங்கள். இன்றைக்கு ஆர்டிஏயால் வந்து இந்த கொண்டே தள்ளி போட்டு அந்த பாலத்தில் இருக்கிற அந்த ஓட்டையும் அடைச்சி விட்றேன்னு சொல்லியிருக்கிறான். இந்த வேலையை இப்போ செய்கிறான். அப்படி இதையும் க்ளீன் பண்ணி விட சொல்லியிருக்கிறான். அதையும் செய்து விடுவாங்க கட்டாயம். இந்த பாருங்கள், இன்றைக்கு இந்த இதான் எங்களோட போட் சாட்டு நாங்கள் நிரப்பப்பட்ட இடம் பாருங்கள். நீங்கள் அவ்வளோ இன்றைக்கு எல்லாரும் நிற்கிறாங்க. இந்த ஆர்டிஏயால் வந்து தான் இந்த வேலை திட்டம் நடந்துட்டு இருக்குதா. இந்த வேலை திட்டத்துக்கு அப்படி அந்த பாலத்துக்குள்ளே தள்ளி இதை உள்ளத்தையும் தள்ளி விடுவோமா. இதால் போய் வராங்க இவங்க. ஆ சுரேஷ், இதால் போய் வராங்க இவங்க. இவங்க கம்பி கலட்டியா இருக்கா இல்லையா? சரியா. அந்த பலியாற்றி ஒரு அடுத்து விட சொல்லியா க்ளீன் பண்ண அப்புறம் கரைச்சல் அவங்களுக்கு. சரியா சுரேன், அவருக்கு இதில் பாருங்க என்ன
இல்லாட்டி ஒரு ஆளை பிடிச்சி எடுத்துட்டு
ஃபுல்லாக இது என்ன இதுக்குள்ள தள்ளிட்டு மற்ற என்ன செய்ய போகிறீங்க? இது உள்ள தள்ளிட்டு என்ன செய்ய போகிறீங்க? அந்த ஓட்டையை மூடி விடுங்க. மூடிட்டு அப்போ இதையும் பாருங்க. ஓட்டையும் கொண்டு காட்டணும் பாருங்க. இந்த ஓட்டையை மூடுறதுக்கு தான் இதை தள்ளி போட்டு இங்கே இதையும் இங்கே இந்த கும்மியில் இங்கே இந்த எல்லாம் எல்லாம் தள்ளி விடும். எல்லாம் தான் காலாட்டி அங்கே கிடக்குறேன். அப்படியே அள்ளிக்கணும் வந்து வலிச்சுக்கணும் வாங்களேன். வலிச்சுக்கணும் வந்து இருக்கா செய்து தள்ளி இந்த வேலை திட்டம். நாங்கள் இப்போ எங்களோட புது தலைவர் நிற்கிறேன், மற்ற சுரேன் நிற்கிது. இந்த ஆர்டிஏலேருந்து வந்துருக்கிறாங்க. மற்ற என்னோட வந்த ரஞ்சு குட்டியும் வந்து நிற்கிது பாருங்கள். நாங்கால போய் எடுத்து காட்டுறோம் பாருங்க. இந்த எங்களோட போட் சாட்டு நாங்கள் மூடப்பட்ட இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு மூடின இடம் இன்றைக்கு இதில் ஒன்றும் பயன்படாமல் கிடக்கு. இருந்தாலும் பார்ப்போம், இப்போ அரசாங்கம் இந்த இவங்களோட பண உதவி வந்தால் எதுவும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். செய்வோம். இந்த நாங்கள் எங்களோட பிளாஸ்டிக் போத்தல் சேமிப்பு திட்டம் இதான். இதை பாருங்கள், அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அதையும் ரொம்ப எடுத்து வச்சுக்கிறோம்.
இதில் வலை காய போட்டுருக்குறாங்க. இந்த புல் இதுகளையும் இழுத்து எடுத்து போட்டு செய்து விட சொல்லியிருக்கிறேன். இந்த புல்லுகளையும் வெட்ட சொல்லி புல்லுகளையும் இருக்கா க்ளீன் பண்ணி விட அவன் டைம் இருந்தால் செய்வாங்கன்ட்டு காலையிலேருந்து இரவு மட்டும் நிற்பாங்களாம். இதை வந்து நாங்கள் போத்தல் தான் இந்த போத்தல் 5 ரூபாய்க்கு வாங்குகிறோம். 5 ரூபா, 2 ரூபா, 1 ரூபாய்க்கு வாங்குற இடம் போத்தல். இந்த பாருங்கள், இது ஏற்கனவே காட்டினதான். இருந்தாலும் இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலி இதில் வேலை நடக்கணும் வந்து நாங்கள் காட்டுறதுக்காக பாருங்க. அங்கே வந்து அந்த பாலத்தை காட்டுறோம். பாலத்தை ஓட்டையை மறைக்கிறதுக்காக தான் இந்த வேலை நடந்துன்னு இருக்கிறது. பாருங்க, மாறுறது இல்லை. அந்த பாலத்தடி போட்டு வரும். பாலத்தடி இருக்கா? அந்த பாலத்தை ஓட்டை இருக்கா? எடுத்துட்டு வரேன். வெயில காலம் இல்லை. இந்த மரமும் வளர்ந்துட்டு என்ன? ஆ நல்லதா? ஆ இந்த மரமும் வளர்ந்துட்டு பாருங்க. மரம் அப்படியே வந்து இந்த என்ன மரம்? இது என்ன மரம் ரஞ்சுக்குட்டி? ஆ பால் மரம் ஒன்று தான் இது வளர்ந்து. இங்கே பாருங்க, இதில் குப்பை கிடக்குது. எல்லாம் அடுத்து அதுக்கு நாங்கள் கொண்டு வந்து போட்டு இதெல்லாம் அதுக்கு தள்ளி போட்டு இந்த பாருங்க, இந்த நல்லா நல்லா இந்த ஓட்டையை தான் பாருங்கள், இந்த ஓட்டையை தான் மூடுறோம். இந்த ஓட்டையை இதுக்குள்ளே ஓட்டு தள்ளி போட்டு மண்ணை தள்ளி போட்டு அந்த ஓட்டையை மறைச்சி விடுறதுக்கு தான் இந்த வேலை திட்டம் நடந்துருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே முதல்ல அங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு இது மூடப்பட்ட இந்த இதில் இருக்கிற ஓட்டை இது வச்சிருக்கு பாருங்கள். இது வச்சிருக்கிறபடியா இங்கே பாருங்க, இங்கே பாருங்களா. நான் ஒன்று பாருங்க, இந்த இதுக்குள்ளே சுரன் சுரன் குப்பையை கீழே போட்டுட்டு மண்ணை போட சொல்லு. குப்பையை தள்ள சொல்லு. குப்பையை கீழே போட்டுட்டு மண்ணை போட சொல்லு. இந்த பாருங்க, இதுக்குள்ளே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ இங்கே பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குன்னு பார்த்தீங்க. இந்த பாலம் இந்த புல்லை இறுக்கி போட்டு செய்து விடுவோம்தான்.
நீ நான் சொல்லி கொடுத்தேன், எனக்கு தெரியாது. எனக்கு இந்த அண்டை தான் மாமா நீ தானே கைக்கு நான் போட்டுல. மாமா இந்த மாமா ஆரோக்கிய சொல்ல அதுதான் நடந்த கதை.
எங்களோட போட்யாட் நிரம்பி இப்போ 2023 நிரம்பப்பட்டது.
ஆமாம்,
இன்றைக்கு வந்து பழையபடி இந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். ஏனெண்டா இந்த வடிவா இதுக்குள்ளே வந்து ஓட்டை கிடக்கிறபடி அதை மறைச்சி விட்டுட்டா நல்ல மண்டக்காக செய்து கொண்டு.
இது வந்து அந்த கதை விட்டாச்சுடா. இன்னும் போர்டில் எதுவும் பிரச்சனை அதை தான் இந்த கவனம் இந்த சாப்பிடுறது.
இந்தியாவில் கடை தொழிலாளிகள் பாருங்கள், எங்களோட அந்தோனியார் சிறுவம் இருக்குது. அந்தோனியார் சிறுவத்துக்கிட்ட நிற்கிறோம். இந்த இதெல்லாம் முந்தி தெரியும் இவ்வளோ குப்பையாக கிடந்த இடம். இந்த பிளாஸ்டிக் போட்டு இந்த சில சில கிடக்குது பாருங்கள். கழிவுகள் இதெல்லாம் எடுக்கணும். அங்காலேருந்து வர இல்லை பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் போட்டு கிடக்கு. இங்கே அந்தோனியார் சிறுவம் இங்கே போனால் எங்களோட கரைக்கடை. இங்கால வந்து நாங்கள் அள்ள இல்லை, இங்காலையும் கொஞ்சம் குப்பை கிடக்குது. இதையும் அள்ள வேணும். எங்களுக்கு அங்கால நாங்கள் குலவிளக்கு மாதா கோயிலோடு நிப்பாட்டிக்கிட்டோம். இதையும் பார்ப்போம். இனி இது கடல் வத்தினா தான் நாங்கள் பங்குனி பிரதான் செய்யலாம். இங்கால கரைக்கடை பாருங்கள், கரைக்கடைங்க தொழிலாளிகள் இந்த சூடவலை தட்டிக்க நிற்கிறோம். சூடவலையோ இந்த உடைஞ்ச போட்டுகளெல்லாம் அகற்றி விட்டால் நல்லா. இங்கே கடலுக்கு ஒரு 40-50 போட்டு இந்த பிளாஸ்டிக் போட்டுகள் இங்கே பாருங்க, இதில் உடைஞ்சு கிடக்கு. இதுகளை அரசாங்கத்திட்ட யார்கிட்டையும் சொல்லி கடலோர திணைக்களத்திட்ட சொல்லி இதுகளை கொஞ்சம் கிளிய கொண்டு வரணும் இந்த பிளாஸ்டிக் போட்டுகளை. பட் அங்கே வர அதில் ஒன்று இதில் ஒன்று கன்னடத்தில் கிடக்கு. இப்போ 40-50 போட்டுக்கிட்ட நான் இப்போ சுத்த வர பார்த்து கிடந்தால் கிடக்குது. அந்தோனியார் கோயில், அந்தோனியார் சிறுவம் தெரியும் தானே. இங்கால போனால் எங்களோட வேளாங்கண்ணி வருது. இங்கால வேளாங்கண்ணி கோயில். இது இங்கால போனால் ஐஸ் பிளான் ரோட்டு. இங்கால கரைக்கடையை தேடுதான். சில பேர் எங்களுக்கு தெரியாத ஆட்களுக்காக தான் இந்த காணொலியை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டி கிடக்குது. இல்லாட்டி சொல்ல மாட்டோம். தெரியாத ஆட்கள் புதுசாக பார்க்குற ஆட்களுக்கு தெரியாது. இது கரக்கடை ரோட்டு, இது ஐஸ் பிளான் ரோட்டு, இது வந்து வேளாங்கண்ணி ரோட்டு. வேளாங்கண்ணி ரோட்டு எப்படி கிடந்த போட் சாட்டுண்டைய ஒரு மாற்றமாக வந்துருக்கு. இந்த இதை இதுக்கு தள்ளி இதையும் வந்து அடைச்சி விட்டுட்டு அங்கே வந்து கஞ்சலை நாங்கள் அடுத்து விடுவோம். அது இப்போ செய்யல, பங்குனிக்கு அப்புறம் தான் செய்யலாம் நினைக்கிறேன்.
இங்கால கருவாட்டுக்காரர்கிட்ட வாடி கருவாடு காய விட, அது அவரோட வாழ்வாதாரத்தில் நாங்கள் ஒன்றும் செய்யலாம். அந்த தொழில் அவங்களோட தொழில் கருவாட்டு தொழில், அது தொடர்ச்சியாக செய்துன்னு இருக்கிறாங்க. அவங்க இருக்க இடைக்கு வந்து காய விடுறவங்க. நாங்கள் வேலையில் உடனே வந்தோடனே அகட்ட சொன்னோன்னு எடுத்துட்டாங்க. எல்லாம் அந்த பொட்டியில் எடுத்தறிகிறாங்க பாருங்கள். அங்கால காய விட்டுருந்தா எடுத்தறிகிறாங்க. அவங்களோட பிரச்சனை இல்லை. இப்போ சும்மா இருக்க போட்டு காய விடலாம். ஏதாவது நாங்கள் ஒரு மைதானமோ ஒரு விளையாட்டு இதுகள் செய்கிற டைமில் அவங்க இதுகளுக்கு வர மாட்டாங்க. உறுதி தந்துருக்காங்க, இதுகளுக்கு வர மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் காட்டி இருக்கணும்னு பாருங்கள். இந்த இதை தான் மூடுறது தான் இப்போ உங்களுக்கு வடிவாக காட்டியிருந்தா ஓ பாரு, இந்த இதுக்குள்ளே போட்டுட்டு இங்கே போடுறதுக்கு தான். இதை மூடி விட்டுட்டால் இந்த அடியில் இருக்கிற இதுகள் இதாக போயிருந்த இது எங்களுக்கு வந்து பிளப்பாக இருக்கும் மூடி விட்டா. ஓகே, அதில் போயிட்டு அப்படியே இருக்கும். இங்கால பாருங்க, கருவாடு காய விட்டுருக்குறாங்க. எங்களுடைய அக்கறை கருவாட்டு கொட்டல் இருக்குது இங்கால பக்கத்தால். இவங்க சில டைமில் அங்கால வேலை, நாங்கள் அங்கால போட் சாட்டு கொண்டு இல்லைன்னா அங்கால காய விட்டு எடுப்பாங்க. இந்த இப்போ சொன்ன உடனே பாருங்கள், அந்த இதுகளெல்லாம் அகற்றிக்கிட்டு வந்துட்டாங்க. மழை வருது, என்ன நடக்க போகுது? மழை தோடுது.
சில பேருக்கு சிக்கிக்கிறாங்க.
இந்த வாரம் அங்கே போட்டிருந்ததெல்லாம் எடுக்கிறாங்க. இங்கே எடுக்க சொன்னாலும் இதெல்லாம்
இதான் ஸ்ரீதேவியான முகங்கள். கருப்புண்டாலும் கஸ்தூரி தான்.
அஞ்சு குட்டி தான் என்னோட வந்தது, உதவிக்கு வந்தது. அங்கே ஜெகன் நிற்கிது, சுரன் நிற்கிது. அங்கே அவன் ஆடி ஆட்கள் ரெண்டு பேர் நிற்கிறான். சுரன் இந்த வேலையை பார்க்கணும். இதில் கொஞ்சம் புல்லுகள் முளைச்சிருக்கு, இதுகளையும் சொல்லியிருக்கிறோம். சரிங்க, நன்றியா, நன்றியா. சொல்லி விட்டீங்களா? ஆ சரிங்களா, thank you, thank you. Ah okay. நான் வந்துட்டு போகிறாங்க இந்த ஆடியக்காரர் ரெண்டு பேரும் வந்து இந்த காட்டிட்டு எல்லாரும் வேலையை தொடங்கிட்டு போய் இப்போ பாருங்க, போட் சாட்டி தானா. ஓகே, துப்புரவா கிடக்கு, புல் முளைச்சிருக்கு. மழைக்கு தெரியும் தானே, புல் முளைச்சி யாரும் க்ளீன் பண்ணி விட்டா சரி. என்ன சுரன், ஓகே?
ஆமா மச்சான்.
அங்கால போடு. இது இப்போ இதை வலிப்பாங்க. அவ பேசுறா.
சரியா, இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். இந்த காணொலியை பாருங்கள். ஓகேயா? ஓகே. இந்த இடம் இப்படியே பாருங்கள், இப்படியே கிடக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ இதாக இருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ நான் இன்றைக்கு இதை இதால் சுற்றிக்கணும் வந்து நான் வந்து இதை இருக்க பார்ப்போம் வந்து கிடக்கு. அங்கே இல்லை, ஓகே, இந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்க மரத்தை வெட்டி வச்சுக்கிறாங்க, அதை எடுக்கிறான்ட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஓகே. இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு போனான். சிலோலாரும் போட்டிருப்பாங்கன்ட்டு வெறும் போட இல்லை, பிரச்சனை இல்லை, இப்படியே கிடக்குது. ஓகே, அதெல்லாம் மாற்றமாக கிடக்கு. இப்படி இருந்துட்டுனா சரி, நாம் இடையே வந்து கவனிச்சோம்னா சரி. நாம் நிற்கிற ஆறு நேரம் ஏன்னா டைம் கிடச்சி சும்மா இதில் வந்து பார்ப்போம்னு வந்து நாங்கள் வழியே மற்றபடி கொண்டும் இல்லை. டைம் கிடைக்கிறாக்கள் வந்து சும்மா இடையே பார்த்துட்டு போனீங்கன்னா மாநகர சபைக்கு அறிவிச்சு விடலாம் என்னென்ன பிரச்சனை. நான் சுரேனோட காய்ச்சினா சுரேன் ஒரு மணி நேரத்துக்கு வருமென்று சொன்னது. சுரேன் சொன்னதான், சுரேன் சொன்னது பாலத்தை மட்டும் செய்கிறான்றான்னு சொன்னதாம். உலக திருப்ப இப்போ நான் நினச்சேன், நீ நேற்று என்ன சொன்ன, நீ இல்லாட்டி அவனை வச்சு செய்யலாமங்கிறது இல்லை. நான் இப்போ சொல்லி பார்த்து செஞ்சு செய்தாரான்னு சொல்லி இருக்கிறேன். பார்ப்போம். ஓகே, அது ஓகே ஓகே.